அப்புறம் கார்னர் ரவி, என்ன உன் பேரை கேட்டாலே தமிழ்நாட்டில் பயங்கரமா பயப்படுறாங்க, அல்லறி தெரிச்சு ஓடுறாங்கப்பா.
என்னப்பா? அப்படியா? ஆமா, நம்ம பேரை பார்த்தாலே எல்லாரும் பயப்படணும்ல.
இருக்கு சும்மாவா?
ஆமா,
நீ அந்த பக்கம் வர்றேன்னு தெரிஞ்சாலே அவன் இடத்த காலி பண்ணிடுறாங்க.
என்ன பண்றது, நம்ம எதுக்கு இருந்தோம்னா அந்த இடத்துல வந்து நம்ம பேர் அந்த இடத்துல நிலைக்கணும்.
ம்
சரியா?
ம் ம் ஓ, ஆமா, எந்த மாதிரி உன்னைய நினைச்சு பயந்து ஓடுறாங்கன்னு நினைக்கிற?
இன்னொரு 10 வருஷம் கழிச்சு என் பேர் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நான் பண்ணிட்டு போவேன். நல்லா பெருமையாக தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
பெருமையா?
ஆ
லூசு பயலா இருப்பான் போலடா.
ஏ என்ன
இல்ல இல்ல, நான் இல்லைங்க, வெளியில நடப்பு தெரியணுமா வேணாமா?
என்ன தெரியுது?
இல்ல, என்ன உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும்ல.
நாலு பேர் நல்லா பேசுறானுங்க.
இல்ல, பேரெல்லாம் பார்த்தா ஆளெல்லாம் பார்த்தா நல்லா பிரகாசமா இருக்காப்புல, பிஹேவியர் பைத்தியம் மாதிரி இருக்குன்றாங்க. இல்லைங்க, இல்ல எதுக்கு சொல்றாங்கன்னா அவங்க சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல.
என்ன அர்த்தம்?
இப்ப போன வாரம் என்ன பேசுனீங்க நீங்க உங்க இடத்துல வச்சு?
போன வாரம் நான் நிறைய பேசிட்டு இருக்கேன், சரியா?
அது கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அதெல்லாம் கணக்கு இல்லை. இப்ப என்ன ஆச்சு?
உங்க பவன்ல நீங்க ஒரு மேட்ரு ஒண்ணு பேசுனீங்க அவர்கள், சென்னையோட சேஃப்டி பத்தி, சென்னை எவ்வளவு பத்திரமா இருக்கு, என்ன பேசுனீங்க?
ம், ஆமா ஆமா, சென்னை வந்து எல்லாரும் வசிக்கிற மாகாணம், நல்லா சேஃப்டியா இருக்கு, பெண்களுக்கு சேஃப்டியா இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
ம் முக்கியமா நார்த் ஈஸ்ட்ல இருந்தெல்லாம் வந்து நம்பி அனுப்புறாங்க பிள்ளைகள.
ஆமா ஆமா, அது உண்மையானப்பா அன்னைக்கு.
கரெக்டு. இந்த வாரம் என்ன பேசுனீங்க? இல்ல அது இந்த வாரம் என்ன பேசுனீங்க?
இது இல்ல இல்ல, அது chennai safety இல்லப்பா, பொண்ணுங்க தலை கட்ட முடியல விடியல.
ஆமா, போன வாரம் பேசுன சென்னை எங்க இருக்கு?
அது அங்கே தான் இருக்கு, இதுவும் இங்கே தான் இருக்கு.
இந்த வாரம் பேசுன சென்னை எங்க இருக்கு? இதுவும் இங்கதான் இருக்கு.
எங்க அது எங்கேயும் போலப்பா.
இப்ப சரி, இப்ப நீ பேசுனதுல எது உண்மை?
அது வந்து அன்னைக்கு பேசுனது அன்னைக்கு உண்மை, இது இன்னைக்கு பேசியிருக்கேன், இது இன்னைக்கு உண்மை. நாளைக்கு என்ன பேச போறேன்னா அதுதான் நாளைக்கு உண்மை.
நாளைக்கு என்ன பேசுவ?
அது எனக்கு தெரியாதுப்பா, எழுதி கொடுக்கணும்னு தெரியும்.
அது அதான் அவன் எழுதி கொடுத்துடுறாங்க, எதையும் பார்க்காம கொடுத்துடுறாங்க, நீனும் எதையும் கேட்காம படிச்சு விடுற.
என்ன பண்றது, எனக்கு தான் தமிழ் தெரியாது.
சரி, தமிழ்நாட்டில் பல பேர் உங்களுக்கு பட்ட பேர் வச்சிருக்காங்க தெரியும்ல?
ஆமா, நான் வந்து ஆளுமை ரவி நிறைய இருக்கு.
என்னென்ன?
சொல்
ரம்மி, ரம்மி ஆளுமை இல்லை, ஆன்லைன் ரம்மி ரம்மி ரம்மி.
அது சொல்லக்கூடாது. அது அப்படி சொல்லாம நான் ஆளுமை அப்படின்ட்டு
சரி, இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஓடுனதை வச்சு ஒன்று பண்ணாங்கல்ல, ரன்னிங் ரவின்னாங்க.
ரன்னிங் ரவி. ஆமா,
வேற ஏதாச்சும் ஒரு பேர் உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு நிறைய அடமொழிகள் இருக்குங்க.
இல்லைங்க, இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேர் வச்சிருக்காங்க உங்களுக்கு.
இது என்ன பேரு?
இப்போ நீங்கள் பேசுனதை வச்சு லூசு ரவின்னு வச்சிருக்காங்க.
நான் பேசின அதே வேற வச்சாங்களா?
லூசு ரவின்னு வச்சிருக்காங்க, நல்லா இருக்கா? இல்ல இல்லைங்க, இல்ல நான் சொல்லலைங்க, உங்களை பார்த்து யாருங்க சொன்னா?
என்ன என்ன பார்த்து ருசுங்கிற? எனக்கு ரம்மி ரவின்னு சொன்னா கூட நல்லா இருக்கு.
அது இதுல வந்து உங்களுக்கு பெருமை வேற. சரி ரைட், அதை விடுங்க.
ஆமா, அது கூட ஒரு பெருமை இருக்கு.
லூசு ரவின்றது நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ஏ என்ன பார்த்து ரூல்ஸ் எப்படி சொல்ல முடியும்?
இல்லைங்க, நல்லா நல்லா இருந்தா வச்சுக்கோங்க, நல்லா இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கனாலும் வச்சுக்கோங்க.
சரி,
ஏன்னா அதுதான் சரியா இருக்கு, இவர வழி இல்லை.
வேற வழி இல்லை.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஐயா ஆளுநர் RN Ravi பேசுறத வெளியிலேருந்து பார்க்குறப்போ சில நேரங்களில் நமக்கு தோணும், ஆளுநர் ரவிக்கு பிராந்தோ பைத்தியம் ஈத்தியம் மென்டலி ஏதாச்சும் பிரச்சனையோ. தப்பாக எடுத்துக்காதீங்கப்பா, கோச்சுக்காதீங்க, நான் ஒன்றும் இதுவாலாம் சொல்லலை, உண்மையில் ஐயா மேலே உள்ள ஒரு அக்கறையினால தான் சொல்கிறேன். அதை பார்க்குறப்ப கண்டிப்பாக தோணும், நார்மலாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு தோன்றது தான். ஆனால் ஐயா பிராந்தெல்லாம் கிடையாது, அது RSS கோந்து, அது அப்படித்தான் இருக்கு. இதுவரையும் ஐயா ரவியை வந்து எவ்வளவோ பேர் கஞ்சி காய்ச்சிருக்காங்கன்னு வைங்கள, அவர் பேசுனதுக்கு பதிலுக்கு பதிலுக்கு பேசுவாங்க. நல்லா போட்டு வடக்கோழியை உரித்து மசாலா தடவி வறுத்தா எப்படி வறுப்பாங்க, அந்த மாதிரி போட்டு வறு வருன்னு வறுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஐயா ரவியை படுக்க போட்டு நல்ல சூடான அயன் பாக்ஸை எடுத்து தேய் தேய்னு தேய்ச்சிருக்கு ஒரு அம்மா, நம்ம mayor priya. அவங்க நேரடியாக, ஏன்னா ஆளுநர் ஸ்ட்ரைட்டாக இங்கே தான் வந்து வம்பிழுத்துருக்காப்புல. நேரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஒரு கூட்டம், இந்திய மகளிர் சங்கம், அந்த பிரம்மகுமாரிகளோட கூட்டம், அந்த சங்கத்துக்கு ஒரு 500 பேர் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. அப்படி வந்த இடத்துல ஐயா எவ்வளவோ பேசியிருக்காரு, நிறைய பேசியிருக்காரு. பட் பர்டிகுலராக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பான இடம் இல்லை, சென்னை பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பான இடம் இல்லைன்னு ஐயா சொல்லியிருக்காரு. அதில் எப்படி அதை சொன்னார் நம்ம கேட்போம் திடீர்னு, நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டீங்க, உங்களுக்கு இந்த விஷயம் யார் யார் சொன்னா, ஜென்ரலெல்லாம் கேட்போம்ல, சும்மா நீங்கள் மாட்டுக்கு எதையாச்சும் ஒன்று இதை பேசணுன்றதுக்காக பேசிட்டு போகிறதெல்லாம் ஐயாவும் அப்படி பேசலாம் மாட்டார். கண்டிப்பாக அவர் அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சம்பவங்கள் ஐயாவுக்கு வந்திருக்கும். அப்படி அந்த சம்பவம் என்ன சொல்றாருன்னா, நான் நிறைய காலேஜஸ்க்கு போகிறேன். நான் காலேஜுக்கு போகிறப்போ அங்கே நிறைய பேர் பட்டமளிப்புல நான் கொடுப்பேன் இல்லையா, அதில் கோல்டு மெடல் வாங்கினவங்களெல்லாம் நான் கூப்பிட்டு பேசுவேன், தங்க மெடல் யூனிவர்சிட்டி லெவலில். அப்படி நான் தமிழ்நாட்டில் சென்னையை தாண்டி வெளியில் போகிறப்போ பல யூனிவர்சிட்டிஸ்க்கு நான் போகிறப்போ அங்கே உள்ள பொண்ணுங்கள்லாம் என் கையை பிடிச்சிக்கிட்டு கதறி அழுது இருக்காங்க. ஐயா சொல்கிறார் என்னன்னு, நான் சென்னைக்கு படிக்க போகமாட்டேன், ஏன்னா சென்னை சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் ஃபீல் பண்ணுறாங்க. பெண்களுக்கு முக்கியமாக பாதுகாப்பான ஒரு நகரம் இல்லை ஐயா சொல்லியிருக்கார். அதான் ஐயா கிட்ட அவங்க சொன்னதா ஐயா சொல்றார். அதனால பல பேர் சென்னைக்கு படிக்க வரமாட்டேன்றாங்க.
சென்னையை பாதுகாப்பான நகரமாக நம்ம மாற்றணும், முக்கியமாக பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பான நகரமாக நம்ம மாற்றணும் அப்படின்னு ஐயா எடுத்து சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் mayor priya சொல்லியிருக்காங்க, ராஜ்பவனுக்குள்ளே உட்கார்ந்து ராட்டினம் ஓட்டினா பத்தாது, கொஞ்சம் வெளியில வாங்க. வெளியில வந்து என்ன, இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவு யூனிவர்சிட்டி போயிருக்கீங்க, சென்னையில் எவ்வளவு யூனிவர்சிட்டி படிக்கிறதுக்கு இருக்கு, எவ்வளவு கம்பெனி வேலை பார்க்கறதுக்கு இருக்கு, சென்னையில் இருக்கிறவங்க எவ்வளவு பேர் ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் அங்கேருந்து வாராங்க, தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லை அதர் ஸ்டேட்லேருந்து தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக சென்னைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வர்றாங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பேர் படிக்க வர்றாங்க, வேலைக்கு எவ்வளோ பேர் வர்றாங்க, சென்னையில் செட்டில் ஆனவங்க எவ்வளோ பேர், இது எல்லாத்தையும் நீங்கள் வெளியில் வந்து பார்க்கணும் சார். சன்னலோரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டே எல்லாத்தையும் நீங்கள் சாதிச்சிட முடியாது. mayor priya கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, ஐயா நீங்கள் யார் சொல்கிறதே நம்ப வேண்டாம், தமிழ்நாடு முக்கியமாக சென்னை சேஃபஸ்ட் சிட்டி அப்படின்னு வந்து ஐயா ஸ்டாலின் சொன்னால் கூட அதை நீங்கள் நம்ப வேண்டாம். NCRB இருக்குல்ல, நேஷனல் கிரைம் ரிப்போர்ட்டிங் பியூரோ, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி, புரியுதா? அதில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, Jan 25 release பண்ணியிருக்காங்க. NCRBயில் இந்தியாவோட சேஃபஸ்ட் சிட்டிஸ் ஒரு 12 சிட்டிஸ் அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதாவது முக்கியமாக பொண்ணுங்களுக்கு சேஃபாக இருக்கக்கூடிய இடங்கள் இந்தியாவிலேயே தலைநகரங்கள், சிட்டிஸ். ஃபர்ஸ்ட் இடம் கொல்கத்தாவுக்கு, மொத்த இடம் கொல்கத்தாவுக்கு. நம்ம நினைக்கலாம் கொல்கத்தாவில் ஒரு டாக்டரோட இது நடந்துச்சு அதுவாடா சேஃபு. ஒரு சில நேரங்களில் ஒரு சில சம்பவங்கள் எல்லாத்தையும் மீறி நடந்துடும், ஒன்றை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த ரிப்போர்ட்டு, NCRBயில் கொடுத்த ரிப்போர்ட்டு. கொல்கத்தா சேஃபஸ்ட் சிட்டி இந்தியாவிலேயே, வேற எதுவுமே கிடையாது, சேஃபஸ்ட் சிட்டி. ரெண்டாவது என்ன தெரியுமா? சென்னை. இந்தியாவிலேயே ரெண்டாவது பாதுகாப்பான நகரம் பெண்களுக்கு சென்னை அப்படின்னு சொல்லி NCRB சொல்லியிருக்கு. மூணாவது நகரம் என்ன தெரியுமா? கோயம்புத்தூர். சத்தியமா சார், இது அத்தனையும் NCRBலேருந்து கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டு. கொல்கத்தா, சென்னை, கோயம்புத்தூர், இந்த 3 சிட்டிஸும். இன்னும் 12 இருக்கு, நிறைய இருக்கு. மகாராஷ்டிராவில் பூனே இருக்கு, மும்பை இருக்கு, கேரளாவில் சிட்டி இருக்கு, எல்லா இடங்களும் இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் 3 பிளேஸு இந்தியாவிலேயே கொல்கத்தா, இது சென்னை அண்ட் கோயம்புத்தூர். இந்த 3 இடம் தான் சேஃபஸ்ட் பிளேஸ்னு NCRB சொல்லியிருக்காங்க.
அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. இப்போ ஐயா சொல்றாருல்ல, இந்த சென்னை வந்து சேஃபஸ்ட் நகரம் இல்லை, பொண்ணுங்களுக்கு வந்து பாதுகாப்பானது இல்லை, பயந்துக்கிட்டே இருக்கணும், பொண்ணுங்களால் நிம்மதியாக வெளியில் நடமாட முடியலை. இதே வாய், இதே ஆளுநரோட வாய் லாஸ்ட் 21ஆம் தேதி ஜனவரி 21, 2025 ஆளுநர் மாளிகையில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டுருக்கு. அந்த ஃபங்க்ஷனில் இதே ஆளுநர் இதே சென்னையை பார்த்து இதே பொண்ணுங்களுக்கு ரொம்ப சேஃபான ஒரு நகரம்னா அது சென்னை தான், இந்தியாவிலே பாதுகாப்பான ஒரு நகரம்ன்றது சென்னை மட்டும்தான். அதனால தான் வடகிழக்குலேருந்து அவங்களோட குழந்தைங்களை படிக்கிறதுக்காக எப்படியாவது இந்தியாவிலே சென்னையில் இருக்க காலேஜஸ்க்கு கொண்டாந்து சேர்த்துடணும். ஏன்னா இங்கே கொண்டாந்து விட்டுட்டோம்னா எங்கள் பொண்ணுங்க பாதுகாப்பாக இருப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொன்னதும் இதே வாய் தான். இதில் ஒருவேளை ஆளுநரோட வாய் வேறையா இருந்துச்சா, இல்லை சென்னை வேற மாதிரி ஒரே வாரத்தில் மாறிடுச்சா புரியல சார். இதில் எது உண்மைன்றது நீங்களே எடுத்து சொல்லிடுங்க. இப்படி பேசுகிற ஆளை பார்த்தா பைத்தியமா தெளிவாக இருக்காரான்னு தோணுமா தோணாது? ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்ற, ஒருவேளை அவருக்கு ஒர்க் ப்ரெஷர் நிறையா இருக்கலாம். ஒர்க் ப்ரெஷர்னா என்ன, இந்த திமுகவை எப்படியாவது வந்து இந்த ஆட்சியிலேருந்து எடுத்துடணும் அப்படின்னு அந்த ஒர்க் ப்ரெஷர் மேலேருந்து கொடுக்குற போடுற ப்ரெஷர் நிறையா இருக்கலாம். இவங்களை ஒன்றுமே பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு ஐயாவுக்கு உள்ளுக்குள்ள தனிப்பட்ட முறையில் பயங்கர ப்ரெஷராக இருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் ஐயா ரொம்ப உள்ளுக்குள்ள ஆள் மனசுல பாதிக்கப்பட்டிருக்காரு. இல்லைன்னா இந்த அதாவது போன வருஷம் நான் சொன்னேன், அதுக்கடையில் இந்த ஒரு வருஷத்துல இவ்வளவு சம்பவங்கள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 365 நாள் கேப் கொடுத்துருந்தா பரவாயில்ல. 7 2 14, 7 4 28, 168 மணி நேரத்தில் ஒரு மனுஷன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே திருப்பி போட்டிருக்காப்புல. யோசிச்சு பாருங்களேன். எந்த இப்போ இவரை இனிமே இவர் எது பேசினாலும் எங்கிட்டு போய் இவரை நம்ப சொல்றது? இவரை முதல்ல இவரால் நம்ப முடியுமா? இங்க இருக்கிறவங்கள்ட்ட போய் கேட்டு பாரு. இங்க வந்து இருக்கிறவங்க 90% பேர், உண்மையிலே 10% பேர் தான் ஒரிஜினல் சென்னையில இருந்து வந்தவங்க. 90 இப்ப வேணா வந்து பூர்வீகம் சென்னையா இருந்திருக்கலாம். ஆனா ஒரு காலத்துல அத்தனை பேரும் இங்க பொழைக்க வந்தவங்க தான். இன்னமும் சென்னையை நம்பி அனுப்பி விடுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
மேபி இன்னொரு விஷயம் சொல்லலாம், அந்த கலாச்சாரங்கள், அவங்களோட பழக்க வழக்கங்கள், போகிற பாதை, டெவலப்மெண்ட்டில் பேரில் இவங்க பண்ணுற அட்டூழியங்கள். என்ன டெவலப்மெண்ட்? சோசியல் டெவலப்மெண்ட். இந்த நாகரிகன்ற பேரில் சில விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து உண்மையில அது எல்லா இடங்கள்லையும் இப்போ ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டுருக்கு. அதுக்கு இங்கேன்னு இல்லை, எங்கே போனாலுமே அந்தந்த ஊர் அளவுக்கு மேலே தான் அவன் அவன் வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ என் ஊருக்கு போனோன்னா நம்மளாலே அதை நம்ப முடியாது. இது நம்ம ஊர் தானா, நம்ம இருந்த ஊர் தானா, நம்ம இருக்கிறப்ப நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க. ஸோ அது வேற. ஆனால் பாதுகாப்பான நகரம்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, the best place. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போய், முக்கியமாக பெண்களுக்கு அது ஹேண்டில் பண்ணுற இடம்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல அவங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்களா, பண்ணுற மாதிரி இருந்தால் அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கும் சரியான இடம் இதுதான். ஏன்னா வெளியில் வேற எங்கேயும் போனீங்கனாலும் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் மூவ் ஆன் ஆகுறன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே எது நடந்தாலும் மற்ற ஊர்களில் கூட மறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஜஸ்ட் லைக் that cross பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு லெவலுக்கு மேலே நம்மளால வந்து போராட முடியாத ஒரு அளவுன்னு ஒன்று இருக்கு. ஆனால் இந்த ஊரில், முக்கியமாக சென்னையில், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மூலையிலேருந்து ஒரு உதவி மேலே வந்துடும். ஒரு வேளை உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா. இது ஆளுநர் ஐயா எந்த இடத்துல ஆய்வு பண்ணி சொல்ற, அதாவது சென்னை பிரச்சனையா இருக்கு, பாதுகாப்பா இல்லைன்றத சென்னைக்கு வெளியில போய் உட்கார்ந்து கேட்டுட்டு வந்து சென்னைக்கு உள்ள சொல்றார். இதுதான் அவரோட அந்த அறிவு, அவ்வளவுதான் இருக்கு. அதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும்? சிட்டி சேஃபா இருக்கா இல்லையா, சென்னைக்கு சேர்த்து தானே நீங்க ஆளுநர், கூப்பிட்டு கேட்கலாம். எந்த இடத்துல இது லேக் ஆகுது அதை சொல்லலாம். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஏன் இதை செய்யல? தாராளமா இதெல்லாம் வந்து தான் கோஆர்டினேட் பண்ணி கவர்மெண்ட் கூட உட்கார்ந்து அதை என்ன சரி பண்ணணுமோ அதை பண்ணணும். அதை விட்டுவிட்டு அவங்க குத்துறாங்க, எதை இவர் வேற ஸ்டேட்டுக்கு ஆளுநர் மாதிரியும் அங்கேருந்து இங்க யாரும் வரமாட்டேங்கன்றாங்க. ஒருவேளை அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, இவர் ஒருவேளை வந்து அசாமோட ஆளுநராக இருந்திருந்தா, இல்ல மத்திய பிரதேசோட ஆளுநராக இருக்காரு, அங்கே உட்கார்ந்துக்கிட்டு சொல்றாரு சென்னை சேஃப் இல்லை, எங்களுக்கு பயமா இருக்கு. நியாயம். ஏன்னா அவருக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச அசாம் ஆளுநருக்கு கூட தமிழ்நாட்டை பத்தி ஓரளவு தெரியும் கூட, நம்ம தமிழ்நாட்டு ஆளுநருக்கு தமிழ்நாட்டை பத்தி ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. முக்கியமா எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த பத்தி அவருக்கு ஒண்ணு, அவருக்கு தேவை குத்தம் சொல்லணும், குறை சொல்லணும். இவங்க ஒன்றும் பண்ணல, ஆக்ஷன் எடுக்கல, இவங்க பின்னாடி இழுத்துட்டு போறாங்க.
அப்படி சொல்றதுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு சாலிட் எவிடன்ஸ், சின்ன ஒரு எவிடன்ஸ் எங்கேயாச்சும் ஐயா தப்பே நடக்காத ஒரு ஊர்னு சொல்லுங்க. சப்போர்ட் பண்ணல, ப்ராக்டிக்கலாக பேசலாம். எந்த இந்தியாவில் எந்த ஊரில் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, இந்தியாவில் எந்த டிஸ்ட்ரிக்டில் கோர்ட் இல்லை, எந்த ஒரு ஊரில் எந்த தப்புமே நடக்காமல் எல்லாரும் நல்லவங்களாவே இருக்கிறாங்க. ஒரு ஊரில் 90% கெட்டவன் இருப்பான், 10% நல்லா இருப்பான். இன்னொரு ஊரில் 10% கெட்டவன் இருப்பான், 90% நல்லா இருப்பான். ஆக மொத்தத்தில் ஒரு கிளியர் இதில் எதுவுமே வந்து நிற்காது. ஊர் பூரா நல்லவன், ஊர் பூரா கெட்டவன், ஊருக்குள்ளே அநியாயம் பண்ணுறவனும் இருப்பான், அட்டூழியம் பண்ணுறவனும் இருப்பான், எதுவுமே செய்யாமல் நியாயமாக இருக்கிறவனும் இருப்பான். எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கிறப்ப அந்த அங்கே நடக்கிற சம்பவங்களுக்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் பாதுகாப்பாக இருக்கோமா பாதுகாப்பாக இல்லையான்ற ஒரு கேள்வி. இதில் ஐயா எடுத்து கொண்டாந்து இப்படி வச்சிருக்காரு. பரவாயில்ல, பேசுங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இங்கே இருக்க போறீங்கன்னு தெரியல, அதான் இங்கே இருக்க போறீங்கன்னு தெரியல. இருக்கிற வரைக்கும் உங்களால் எவ்வளோ பேச முடியுமோ பேசி செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக போயிடுங்க, அதுதான் நல்லது. நல்லபடியாக மறுபடியும் ஐயா நல்ல நிலைமையில இருக்கிறப்ப திருப்பி வாங்கிக்கோங்க. அவரை ஓவராக ப்ரெஷரை போட்டு எதுவும் பண்ணிவிட்டு கடைசியில் எங்கள் மேலே பழியை தூக்கிட்டு போயிடாதீங்க. ஐயா ஆளுநர் அவரோட மனநிலைமையை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.